ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். வெயில் சீசன் ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வத்தல் வடாம்லாம் எல்லார் வீட்லேயும் போட ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து போட தெரியாது, ரொம்பவே கஷ்டமான வேலை, அதனால் கடையில் வாங்கிக்கலான்னு இருப்பீங்க. ஆனால் இந்த வாட்டி நீங்கள் வெளியிலலாம் வாங்க வேண்டாம், வீட்டிலையே இதே மாதிரி மெத்தடில் போட்டு பாருங்கள். வத்தல் வடாம்லாம் சூப்பராக வரும். இதுக்கு வந்து ரொம்பவே கம்மியான இன்க்ரீடியன்ஸை வச்சு எப்படி ஈஸியாக செய்யலாம் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முதல்ல அரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் ரேஷன் அரிசியில் கூட இது பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக வரும். ரேஷன் அரிசி வாங்கிட்டு இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. புடச்சி அதில் இருக்க தூசு, கல், மண் எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்து வச்சிடணும் தனியாக. அதுக்கப்புறமா அதை நம்ம என்ன பண்ணணும்னா, மெயினாக கழுவக்கூடாது. ஒரு துணியில் இந்த மாதிரி போட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்க போகிறோம். இது வந்து பேசிக்காக இந்த மாவை நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா விதமான வத்தல் வடாம் செய்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்துக்குமே பேசிக்கான மாவு இதுதான். அதனால் நீங்கள் மொத்தமாக போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நீங்கள் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வத்தல் வடாம்லாம் செய்யலாம். அது வந்து நான் உங்கள் கூட ஒன்று ஒன்றா நான் ஷேர் பண்ணிக்கிறேன் அடுத்தடுத்த வீடியோவில். இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த அரிசியை நல்லா தொடச்சி எடுத்துட போகிறோம். இன்றைக்கி வந்து 5 கிலோ அரிசி நாங்கள் எடுத்து இது வந்து மாவாக அரைக்க போகிறோம். இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி தொடச்சிக்கலாம் ஒரு காட்டன் துணியில். நீங்கள் கழுவுனிங்கன்னா வத்தல் நல்லா வராது. அதனால் இந்த மாதிரி தூசெல்லாம் போக நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். எப்போவுமே வந்து 1 கிலோ அரிசிக்கு கூடவே 200 கிராம் ஜவ்வரிசி சேர்த்து நம்ம அரைக்கணும். அதுதான் வந்து ரேஷியோ. இன்றைக்கி 5 கிலோ எடுத்துருக்கிறதுனால 1 கிலோ ஜவ்வரிசி நான் வந்து இதில் சேர்த்து மிஷினில் கொடுத்து நல்லா மாவாக அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரேஷியோவை கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு ஜவ்வரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மிஷினில் கொடுத்து மாவை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கூட வத்தல் வந்து செய்யலாம். இன்றைக்கி இதில் வந்து ஒரு 3 அழாக்கு நான் எடுத்துக்கிறேன் வத்தல் செய்கிறதுக்கு. இது வந்து கூழ் வடாம்னு சொல்லுவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக வரும் உங்களுக்கு. ஒரு 3 நாள்லேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த மாவு போட்டுட்டு நம்ம மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியாக இருக்க மாதிரி கரைச்சிக்க போகிறோம். இதுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு பச்சை மிளகாய் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் வந்து கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். காரத்துக்கு இந்த பச்சை மிளகாய் தான் நம்ம சேர்க்குறோம். இது கூடவே 2 லெமன் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அந்த புளிப்புத்தன்மைக்கும் வத்தல் வந்து நல்லா வெள்ளையாக வரும், அதுக்காகவும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து நான் ஒரு குக்கரில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அழாக்குக்கு 5 அழாக்கு தண்ணி, அதாவது ஒரு டம்ளருக்கு 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் கணக்கு. மாதிரி ஒரு குக்கரில் வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கம்மியாகவே சேருங்க. எப்போவுமே வத்தல் வடாமல் உப்பு வந்து காய காய ஜாஸ்தி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டு லாஸ்ட்டில் வேணும்னா கூட நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த மிளகாயை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஒரு டம்ளர் மாவுக்கு 5 டம்ளர் தண்ணி, இதுதான் கணக்கு. அதாவது நான் கரைச்சேன்ல, அது இல்லாமல் இது தனியாக வந்து இந்த ரேஷியோ எடுத்துக்கோங்க. இப்போது இது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த மெத்தடில் செய்யும் போது புதுசாக செய்கிறவங்க கூட ஈஸியாக வந்து கற்றுக்கிட்டு செஞ்சிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த லெமனையும் பிழிஞ்சிக்கலாம். இப்போ 2 லெமன் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். லெமன் சேர்க்கும் போது வத்தல் உங்களுக்கு நல்லா வந்து வெள்ளையாக வரும். அதனால தான் இந்த லெமன் சேர்க்குறோம். டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம இந்த கலந்து வச்சுருக்க அரிசி மாவை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் ஊற்றிருக்க தண்ணியை நீங்கள் கணக்கு பண்ணக்கூடாது. நம்ம குக்கரில் சேர்த்துருக்க தண்ணியை மட்டும் தான் நம்ம கணக்கு பண்ணியிருக்கோம். இது வந்து நல்லா தோசை மாவு பத்தை விட கொஞ்சம் கூட நல்லா நீர்க்க இருக்க மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஊற்றிட்டு நம்ம கிளறிக்க போகிறோம். இந்த பக்குவத்தில் செய்யும்போது உங்களுக்கு வத்தல் நல்லா வரும். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இது ஒரு பக்கம் ஊற்றிட்டு நல்லா கலந்துருங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும், கட்டி தட்டிடும். அதனால் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. இது பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா கலந்து விடவே நல்லா கெட்டியாகி வரும். நல்லா ஒரு கூழ் பதத்துக்கு வந்துடும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கலரணும். இது ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு கிளறணுமோன்ட்டு பயப்பட வேண்டாம். இதுக்கு இன்னொரு ஈஸி மெத்தடும் இருக்குது. இப்போ இது நல்லா கலந்து விட்ட உடனே இந்த மாதிரி ஒரு கொதி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். மேலே இந்த மாதிரி லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு சிம்மில் அப்படியே வச்சுருங்க ஒரு 5 நிமிஷம். வெயிட் எதுவும் ஃபஸ்ட்டு போட வேண்டாம். இதே மாதிரி சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வெயிட் போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுடுங்க. மொத்தத்தில் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வச்சு இறக்கிட்டிங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நல்லா வெந்து நமக்கு சூப்பரான இந்த கூழ் வத்தலுக்கு ரெடியாகி வந்துடும். இப்போ வெயிட் போட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் சிம்மிலே வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இது அடிக்கடி எதுவுமே பிடிக்காது. இப்போ மொத்தத்தில் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வச்சு இறக்குனா போதும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடச்சிரும். இப்போ இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். உங்களுக்கு வந்து கிண்டிகிட்டே இருக்கும் போது நிறைய பேருக்கு தெரியாது எந்த கன்சிஸ்டன்சியில் ஆஃப் பண்ணணும், வெந்துச்சா வேகலையான்ற டவுட்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செய்யும் போது அந்த பிரச்சனையே இல்லை உங்களுக்கு. இப்போ மாவும் நல்லா வெந்துட்டுருக்கும், உங்களுக்கு நல்ல கூழ் பதத்துக்கும் வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஊற்றும் போது வத்தல் உங்களுக்கு நல்லா வரும்.
இப்போ லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் இந்த சீரகத்தை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வத்தல் போட்டோன்னா சூப்பராக வந்துடும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரோ இல்லை நீங்கள் வேஷ்டி புடவை, காட்டன் வேஷ்டி காட்டன் புடவை அந்த மாதிரி எதனா இருந்தால் கூட நீங்கள் போட்டு இந்த வத்தல் வந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட் நான் ஏன் போட்டேன்னா நீங்கள் திருப்பி போடணும், எடுத்து தண்ணி தெளித்து எடுக்கணுன்ற அவசியம்லாம் இருக்காது. அதுவே வந்து மேலே எழும்பி வந்துடும். அதனால தான் நான் பிளாஸ்டிக் ஷீட் யூஸ் பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு பிளாஸ்டிக் ஷீட்டில் போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு வேஷ்டிலேயோ இல்லை புடவையிலையோ போட்டுக்கோங்க. ஆனால் எடுக்கும் போது மட்டும் பின்னாடி தண்ணி தெளித்து அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து நம்ம லைனாக ஊற்றிக்கலாம். இது நம்ம விருப்பம் தான், எந்த ஷேப்பில் வேணாலும் எவ்வளோ சைஸில் வேணாலும் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த சைஸில் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா வத்தல் பொரிஞ்சு வரும்போது உங்களுக்கு நல்லா வந்து பெருசாகிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கனமாகவே ஊற்றிக்கலாம். பார்க்க தானே கனமாக இருக்குது, ஆனால் காஞ்சதுன்னா உங்களுக்கு நல்லா மெல்லிசாக வந்துடும். இப்போ உங்களுக்கு பார்க்கும் போது தான் எப்படி இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம கிண்டி வச்சுருக்க மாவை எல்லாத்தையுமே நம்ம ஊற்றிக்க போகிறோம். நீங்கள் வேணும்னா கையில் கூட எடுத்து ஊற்றலாம், இது நல்லா வரும். இதில் வந்து ஒரு 4-5 காஞ்ச மிளகாய் போட்டு வச்சுருங்க. ஏன்னா காக்கா குருவி எதுவுமே வந்து கொத்தாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் போட்டுட்டிங்கன்னா காக்கா குருவிலாம் எதுவுமே கொத்தாது. இப்போ லாஸ்ட்டில் இருக்க மாவை கையில் இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி அங்கங்கே ஒரு ஒரு காஞ்ச மிளகாய் வச்சுட்டு 4 பக்கம் வெயிட் வச்சுருங்க. அவ்வளோதான், சூப்பரான கூழ் வத்தல் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு 3 நாள் நீங்கள் காய வச்சு எடுத்துகிட்டு பொரித்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். 3 நாள் கண்டிப்பாக காய வைக்கணும். ஃபஸ்ட்டு நாளே நல்லா காஞ்சிரும். இருந்தாலும் அது உள்ளெல்லாம் காயறதுக்கு ஒரு 2 நாள் ஆகும். அதனால் ஒரு 3 நாள் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் நல்லா ஒரு வருஷம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடும் போது கெட்டு போகாமல் வண்டு வராமல் நல்லாயிருக்கும். அதனால தான் 3 நாள் நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், 3 நாள் நம்ம வச்சு வச்சு எடுத்தாச்சு. இப்போ 3வது நாள் எப்படி அதுவே வந்து தனித்தனியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி சுருங்கி இந்த அளவுக்கு நல்லா மொட மொடன்னு காஞ்சி வந்துடணும். இப்போ பாருங்கள், உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா உடையிற அளவுக்கு நம்ம காய வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ எவ்வளோ வத்தல் கிடச்சிருக்கு பாருங்கள். நான் 3 அழாக்கு மாவு தான் எடுத்திருக்கேன். அதுக்கே நமக்கு இவ்வளோ வத்தல் கிடச்சிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கூட போட்டுக்கலாம். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பொரித்து பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். அப்போ தான் வந்து இந்த வத்தல் நல்லா பொரிஞ்சு பெருசாக வரும் உங்களுக்கு. அதனால் எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரிச்சு எடுங்க.
இப்போ பாருங்கள், இப்போ நம்ம நல்லா பொரித்து எடுத்துட்டோம். சூப்பராக வந்துருச்சு. நீங்கள் வந்து ஒரு சாம்பாரோ ரசமோ வச்சுக்கிட்டு கூட இந்த வத்தல் வச்சு சாப்பிட்றலாம். நீங்கள் வந்து வேறு எதுவும் சைட் டிஷ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது. அதோட டெக்ஸ்சரும் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு, நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த வாட்டி இந்த வத்தலை ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக செய்கிறவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.